நடிகர் தனுஷோட அடுத்தடுத்த செயல்பாடுகள் எல்லாமே ரசிகர்களுக்கு மிகப்பெரிய உற்சாகத்தை கொடுத்துட்டு வருது. ஒரு பக்கம் இயக்குனராகவும் மறுபக்கம் நடிகராகவும் அதோட சேர்ந்தே தயாரிப்பாளர், பாடகர், பாடலாசிரியர் இப்படி பன்முக கொண்ட திறமைகளையும் காட்டிட்டு வந்துட்டு இருக்காரு தனுஷ். இது எல்லாத்துலயுமே அவர் மிகவும் சிறப்பாகவே தன்னை ஈடுபடுத்திட்டும் வராரு. அதோட எந்த ஒரு விஷயத்திலையுமே டெடிகேஷன் இருந்தாலே போதும், கண்டிப்பா நம்ம அதுல சாதிச்சிருவோம் அப்படின்றத அவர் அடுத்தடுத்த விஷயங்கள் மூலமாவே நமக்கு ப்ரூவ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. நடிகரா இருக்கக்கூடியவங்க இயக்குனரா பெரிய அளவுல ஜொலிச்சதில்லை. ஆனா தன்னை எதையுமே செயல்படுத்துவதில் சாத்தியம் அப்படின்றத அடுத்தடுத்து இந்த உலகுக்கு சுட்டி காட்டிட்டே வந்துட்டு இருக்காரு தனுஷ். அந்த வகையில இந்த ஆண்டு துவக்கத்திலேயே அவரோட நடிப்பு மற்றும் இயக்கத்துல அடுத்தடுத்து 3 படங்கள் ரிலீஸ் ஆக இருக்கு. இதுக்கு நடுவுல அவர் பாலிவுட் படங்கள்லையும் நடிச்சிட்டு வராரு. நடிகர் தனுஷ் அடுத்தடுத்ததா வெற்றி படங்களை ரசிகர்களோட கொண்டாட்டத்திற்காக தயார் பண்ணிட்டு இருக்காரு. ராயன் படத்தை தொடர்ந்து தனுஷோட நடிப்புல அடுத்தடுத்ததா இந்த ஆண்டுலேயே குபேரா, நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம், இட்லி கடைன்னு 3 படங்கள் ரிலீஸ் ஆக உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில இந்த படங்கள்ல நிலாவுக்கு என்மேல் என்னடி கோபமும் இட்லி கடை இந்த படத்தையும் தனுஷ் இயக்கி லீட் ரோல்லையுமே நடிச்சிட்டு வராரு. அடுத்தடுத்ததா படங்களை இயக்கி குறுகிய காலகட்டத்திலேயே தன்னோட 3 படங்களையுமே தன்னுடைய இயக்கத்திலேயே நிறைவு செஞ்சிருக்காரு தனுஷ். அவர் இயக்குனரா தன்னோட முதல் படத்துக்கும் ரெண்டாவது படத்துக்கும் இடையில அதிகமான கேப் இருந்த நிலையில தற்போது தன்னோட நேர நிர்வாகத்தை எல்லாருமே சிறப்பா பயன்படுத்தி அடுத்தடுத்த படங்களை இயக்கியிருக்காரு. கடந்த ஆண்டுல தனுஷ் நடிப்புல கேப்டன் மில்லர் மற்றும் ராயன் படங்கள் ரிலீஸ் ஆன நிலையில இந்த ஆண்டும் 3 படங்கள் ரிலீஸ் ஆக இருக்கு. இந்த சமயத்துல சத்தமே இல்லாம தேரா இஷ்க் மெயின் அப்படின்ற பாலிவுட் படத்துலயும் இணைஞ்சிருக்காரு. ஆனந்த் எல் ராய் இயக்கத்துல உருவாகி வரக்கூடிய இந்த படம் ஷூட்டிங் மும்பை, ஹைதராபாத்ன்ற இடத்துல நடந்துட்டு வருது. இந்த நிலையில இந்த படத்தோடைய கிளிம்ஸ் வீடியோவை தற்பொழுது படக்குழுவினர் வெளியிட்டிருக்காங்க. மேலும் இன்றைய தினம் இந்த படத்துடைய முக்கியமான அறிவிப்பு வெளியாக உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. படத்தோட ஷூட்டிங் ஏறக்குறைய நிறைவு கட்டத்துல உள்ள நிலையில இன்னைக்கு இந்த படத்தோடைய ரிலீஸ் குறித்த அறிவிப்பு வெளியாகும்னு எதிர்பார்க்கப்படுது. முன்னதா பாலிவுட்ல ரஞ்சனா உள்ளிட்ட படங்கள்ல நடிச்சிருக்க தனுஷ் அந்த படங்கள்ல சாக்லேட் பாய் லுக்ல காணப்பட்டிருக்காரு. ஆனா தற்பொழுது வெளியாக உள்ள தேரே இஷ்க் மெயின் படத்துல படத்தோடைய கிளிம்ஸ் வீடியோல கேப்டன் மில்லர் லுக்ல காணப்படுறாரு. மேலும் அந்த வீடியோ கிளிம்ஸ்ல அவர் தீப்பந்தத்தை மிகவுமே ஆக்ரோஷமா கொண்டு வந்து எரியற மாதிரியும் அந்த வீடியோல காணப்படுது. அதோட கொழுந்து விட்டு எரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய நெருப்பை பார்த்துட்டு அவர் நிதானமா திரும்ப செல்ற மாதிரியும் இருக்கு. பாலிவுட்ல முன்னதா காதல மையமா கொண்டு கதைக்களங்கள்ல தனுஷ் நடிச்ச நிலையில தற்பொழுது இந்தியிலுமே அழுத்தமான கேரக்டர் அமைந்துள்ளதா ரசிகர்களுடைய கவனத்தை ஈர்த்திருக்கு. இந்த படத்துடைய ரிலீஸ் இந்த ஆண்டிலேயே திட்டமிடக்கூடிய நிலையில தனுஷுக்கு 4 படங்கள் இந்த ஆண்டுல மட்டும் ரிலீஸ் ஆக உள்ளது அப்படின்றது தெரிய வந்திருக்கு. இந்த சமயத்துல தனுஷை பார்த்து மீண்டும் மீண்டும் ரசிகர்கள் எல்லாருமே கேட்கக்கூடிய ஒண்ணு, இவருக்கு மட்டும் நேரம் எப்படி தான் சாத்தியப்படுதோ அப்படின்றது தான். இது போல சினிமா அப்டேட்ஸை தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம Tamil reports சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு தனுஷோட டெடிகேஷன் லெவலை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்னவோ அதை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.